ஹாய்.
சட்டி தெரியுதா?
ம்,
சரி, அப்படி விட்டுறாங்க. ஓடிட்டு இருக்குது. நீ வேறு போய் தள்ளு. வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறவெல்லாம் பண்ணுற, தோப்புக்குள்ளே வச்சுக்கிட்டு நீ வாட்டர் போட பார்க்குறவ பார்க்கட்டும்.
கொஞ்சம் உப்பு போட்டு விட்ருவோமா?
ம்,
கொஞ்சம் முக்கியம் கொண்டு வந்தேன், வச்சு போட்டுருவோம். உட்கார்றதுக்கு எங்களை ஒரு கல் போட்டுறணும். அப்படியே கல் போட்டு உட்காந்துக்கலாம். என்னடா பாரதி,
சும்மா மண்ணில் உட்காரலாம் உட்காரும். நல்லா ஒழுகு போட்டாங்க. இந்த சாக்கு போட்டுக்கிறியா?
உழுத கழுதே
இந்த ஆண்டு போட்டு உட்காந்து
இல்லை, இருக்கட்டும். ஹாஃப் அன் ஹவர் வேகுமா?
சாக்கு போட்டு
போய் கிண்டிட்டு வரேன்.
என்னங்கிட்ட வந்து உட்காந்துக்க. அங்கே உட்காந்தா நீ வீடியோவில் தெரியும்.
ஏ, ஆட்டு எலும்பு தானையா?
இப்போ வந்து எடுக்க சொல்லி கரண்டியில் எடுத்து அவன்
இல்லை வேண்டாம், நம்ம அந்த இரும்பு சட்டியில் போடுவோம்ல, அப்போ நல்லா கட்ட முடான்னு கேட்கும்.
ஆட்டெலும்பு தாங்க.
பெரிய பெரிய பீஸாக இருக்குன்னு.
பெரிய பெரிய எலும்பு, பெரிய பெரிய ஆடு, பெரிய பெரிய எலும்பு. இன்றைக்கி ரெண்டு நல்லி உடச்சி உடச்சி ஆம்லேட் போடலாம்.
ம், நல்லி ஆம்லேட்,
ஆமாம், போட்டு நல்லி போடக்கூடாது.
நல்லி ஆம்லேட் போட்டுருவோம். ஓகே,
ஆனால் இவ்வளவு வரையும் கொதிக்கிறது கம்மியாக தானே கொதிக்குது.
இது கல் சட்டி மாமா, வேகிறதுக்கு ச சூடாயிருச்சுன்னா நல்லா வெந்துடும்.
இன்னுமே சட்டி சூடாகலையா?
சட்டி சட்டி இல்லை கொதிச்சிருச்சு, ஹீட் அப்படியே இருக்கும்.
நீ எதுக்கு இவ்வளவு வர வச்சு மப்புற? அனல் பூரா வெளியேற எரியுது, உள்ளே எரியலை.
அந்த இது கத கதன்னு வேகட்டும்.
உள்ளே எரியல அனல். இப்படி வைக்கக்கூடாது. ம், அதை வந்து ஆ தள்ளி விட்டு ரெண்டு ரெண்டு
கொஞ்சம் வெண்ணெய் தள்ளி விட்டா
ஏ ஏன்டா உட்காந்து இருக்கிற?
குச்சியாக உள்ளே வை. ஆ, அப்படி தள்ளி வெளியே தள்ளி போய் குச்சி இது தள்ளி விடு, உள்ளே தள்ளி விடு. அப்படி போகணும். ஆ போதும், அது இருக்கட்டும், அப்புறம் கூட வச்சுக்கலாம்.
ஓகேவா?
ஆ,
அனல் கத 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 கத. சார்லி சார்லி குட்டி.
இன்னொன்று செய்யலாம். நீ அடுத்து என்ன பண்ணணும்னா, தகரம் இருக்குது, அது ரவுண்ட் வளைச்சி வாங்கிட்டு வந்துட்டு கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு தகரத்தை சுற்றி சுற்றி போட்டுருவோம்.
ம், அது நல்லா இருக்காது, இப்படி வச்சாதான் நல்லா இருக்கும். இதுவும் அந்த கல் கொட்டுறது.
கல் கொட்டுறது அங்கிட்டு இங்கிட்டு எரிஞ்சாலுமே, ஆமாம், கல் கொட்டுறது அங்கிட்டு இங்கிட்டு எரிஞ்சாலுமே உனக்கு வந்து நல்லா வேகும்.
ஒம்பது பேர் வந்திருக்காங்க.
சுற்றி சுற்றி கத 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 கதன்னு மெல்ல சுற்றி வா, பொறுமையாக அவசரம்.
ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சார்லி எப்படி பார்க்குறேன் பாரு. இன்னைக்கு வந்து இன்னும் மயிலை காணோம், இல்லைன்னா மயில் வந்துடும். அழகான தென்னந்தோப்பு. அப்படியே நல்லி எலும்பு வறுக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜில்லு ஜில்லுன்னு காற்று.
குளிக்கிறதுனா பக்கத்தில் ஆறு ஜெல்லுன்னு போய் குளிச்சுக்கலாம்.
அது சரி. யார் இருக்கீங்க? ஒரு ஹாய் போடுங்க. யார் பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ம், இங்கே ஒரு பெண்ணு குட்டி என்ன குடி.
அதெல்லாம் தெரிஞ்சா என்ன உனக்கு?
ம்,
அதெல்லாம் தெரிஞ்சா என்ன உனக்கு?
தாமரை எங்கடா இருக்கு?
அந்த ஆழத்தில் இருபது அடி ஆழத்தில்.
ஏய், இருபது அடி மேலே இருந்து பார்த்தா தெரியாதா? தெரியும்ல. நீங்கள் எந்திரிச்சு அப்படியே போயிட்டு வாங்க. இதெல்லாம் இவ்வளோ காமிச்சிட்டு வாங்க. உட்காந்து தானே இருக்காரு உங்கள் அப்பா. பொறி தின்னுக்கிட்டு
ஏ வாடா இது
பொறி தின்னுக்கிட்டடா இருக்காரு.
ம் உட்காரா.
அப்படியே தென்னந்தோப்பு, அந்த த மாங்காய்லாம் சூப்பராக காய்ச்சி கிடக்கும்.
ம் ம் ம்
நான் அதுக்குள்ளேயே நல்லியை வேக வச்சிடுறேன். வறுக்கிறதுக்கு வந்துடலாம். ஏன்டா அவுத்து விட்ற? அவுத்து விட்டா இங்கே வந்துடுவேன்,
ஏய் அவுத்து விடாத,
இங்கே வந்துடுவியாண்டா?
அவுத்து விடாத, கட்டுன்ட்டு பக்கத்தில் உட்காந்து கட்டியிருந்தா உனக்கு என்ன? அவுத்து விட்றதே வேலையாக இருக்கும்.
அந்த நாய் அப்படிதான் பண்ணுவியான்றே. அந்த நாய் இந்த நாய் சொன்னோன்னு கேட்காது. ரெண்டு நாயுமே சொன்னோடியே கேட்காது. அவன் என்னடா இன்னைக்கு இங்கே வந்து சாய்க்கிறாங்கன்னு பார்க்குறியா?
அஞ்சு சரி, அப்படியே நீங்கள் சமைங்க, நான் தோப்பை சுற்றி பார்த்துட்டு வரேன்.
ம் ம் தாராளமாக. எப்படி நல்லி வேக அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆகுமா? எங்கே உங்கள் நல்லியை நான் பார்த்துக்கிறேன் நல்லா. ஆமாம், நல்லாவே கொதிக்குது.
நல்லா வேகணும்ல, வேகட்டும்.
தென்னை மரத்தை வேறு சாப்பாடு நம்பர். சார்லி சார்லி
யாரு? சார்லி இல்லையா? அது என்னமோ கையில எடுத்திருக்கேன்.
ஏ பிளாஸ்டிக் அதை பிடிங்கி தூக்கி போடு.
ஏய் பிளாஸ்டிக் திங்கிறியா பாரு.
டேய்
பண்டி நாய்.
ஏடா செஞ்சாம இருக்க?
அப்படி மயிலெல்லாம் காமிங்க.
வாடா இங்க.
போடா டாடி கூட ஓடுறா. ஓடு டாடி கூட போ.
சார்லி வா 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 சார்லி இங்கே வா.
போடி ஓடு ஓடு போ. அவன்
சார்லி வா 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 ஓடி வா ஓடி வா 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 ஓடு ஓடு ஓடு
போலடா போறேன்டா போதேடா.
வா வா சார்லி சார்லி. இது தோப்பு, தென்னந்தோப்பு. தாமரை. சார்லி வா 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 சார்லி வாடா வாடா டேய் வா. இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா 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 வா. இதில் பாருங்க, தாமரை இருக்குது குளத்துக்குள்ளே, தண்ணிக்குள்ளே, தண்ணியில் தாமரை. ஏய் சார்லி வா, உளுந்த உள்ள உளுந்துடாத, வா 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 வா, ஓடி வா சார்லி, சார்லி வா.